இவ்வளவு டக்குன்னு வந்த டீம் நீங்க தான்ப்பா, வாழ்த்துக்கள். ஆமா, டைம் உங்களுக்கு எவ்வளவு நேரமா கேட்டு விளையாடுங்க. ஆமா, அரை மணி நேரம் விளையாடுங்க.
கேட்டுக்கலாம்.
ஆமா, தெவுங்க தெவுங்க என்ன விளையாடுங்க. ஒன் ஆமா, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஒரு மணி நேரம் கேட்டாலும் தருவாங்க.
பானிபூரி திருடு தின்னு விளையாடுங்க. என் மருமக கடை திறந்துருவான்.
ஏன்னா ஃபைனல் வராதவங்க டீ ஏதாவது இருந்தா கொடுப்பா, கொடுங்கப்பா.
சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு பானிபூரி பார்சல். தம்பி, ஏய் குட்டி முத்து, கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பையன் மாதிரி கொஞ்சம் ரெண்டு லைன் நம்பர் விடு.
குட்டிமுத்து கமிட்டி குட்டிமுத்து எங்க போனீங்க? ரெண்டு சைடு முடுங்க, நீங்க ஒருத்தக்கு நின்னா காணாது.
சுதாய், ஏ கூடல் சுதாய், இந்த ஒரு மேட்ச் அப்படி வா மாப்பிள, ரெஃபரி பண்ணு சுத்தி வா.
இப்போ வீட்டுக்கு போயிடலாம். பத்து நிமிஷம் தான், பத்து நிமிடங்கள்
ஆமா, இந்த ராம்கி ஸ்டாப் வாட்ச சுதண்ட கொடுங்க, அவன் ரெஃபரி பண்ணுவான், நீங்க அம்பையர் பண்ணுங்க. ரெண்டு பேரும். சுதா மேட்சை ஸ்டார்ட் பண்ணு சரியா? மேட்ச் போட்டு மேட்ச் ஸ்டார்ட் பண்ணு.
ஸ்டார்ட் ஆயாச்சு. நீங்க இப்பதான் மேட்ச்
ஸ்டார்ட் ஆயிட்டா? ஆ, ரெஃபரி சுத்தி பாத்து. இந்த இறுதி போட்டியில் எங்களுக்கு நடுவராக பணியாற்றிக் கொண்டிருக்கும் கூடல் சுதன் மற்றும் வண்ணை சுதன் ராம்கி அவர்களுக்கு ஆளுக்கு ஒரு பானிபூரி போச்சல
கோரி விளாட காவனா இருக்கு பாரு.
ஃபர்ஸ்ட் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுக்கு மேல தான் பானிபூரி.
எங்களது அணியின் சார்பாக அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்காக நடுவர் பணியாற்ற திருநெல்வேலி மாவட்டம் அமைச்சூர் கபடி கழகத்திலிருந்து வருகை தந்துள்ள நடுவர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த போட்டியை நடத்துவதற்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
குட்டிமுத்து ரெண்டு லைன் நம்பர் விட்டுருக்கான்.
மற்றும் பரிசுகளை வாரி வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கும்
தூங்கி எந்திரிச்சவன விடு, தூங்கிட்டு இருக்கவன விட்டுறாத. நீனே தூங்கிட்டு தான் இருக்க நட்டமன்னு.
எங்களது வீரர்கள் பசியில் வாடாமல் இருப்பதற்காக டீ கடை போட்ட மகன் ஜெயா அவர்களுக்கும் பானிபூரி கடை போட்ட மகன் முத்துசாமி அவர்களுக்கும் எங்களது அணியின் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் எங்களுக்கு ஒளி ஒளி அமைத்து தந்த மாமா அவர்களுக்கு எங்களது நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் மைக்கை தேய் வரை பேசிய மருமகன் குமரேசன் அவர்களுக்கும் எங்களது நன்றி.
நடுவர் கொடுப்பாங்க தம்பி, நடுவர் கொடுப்பாங்க. எதுவும் சொல்லாண்டா, நடுவருக்கு எல்லாமே தெரியும்.
Third raid Kavai G K C third raid.
Subu தனியான குடிலே.
முதல் பரிசை தட்டி செல்லும் அணி எது? ரைட் ரவுண்ட் ஒரு வெற்றி புள்ளி சேனை சி. மகனே முத்துசாமி, பணத்தை என்னைக்கு நானும் வரப்பா ஒத்த எண்ணிடம்.
அடுத்த வாரம் எங்க ஊர்ல மேட்ச் வச்சு என் மோ முத்துசாமிக்கு அமோக லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கலன்னா அதுக்கப்புறம் பாருங்க.
வரட்டு வரட்டு.
நான்கு ஒன்று.
நான்கு ஏழு.
காவை GKC.
காவை GKC நாலு, சேனை சி ஒன்னு.
சேனை சி ஒன்று.
காவை GKC சேனார்குளம். இந்த போட்டியை நடத்துவதற்காக மிகவும் உறுதுணையாக இருந்த நமது சேனாகுளம் இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், குட்டி புத்தவர்கள் அனைவருக்கும் எங்களது எஸ் எம் பிரெண்ட்ஸ் அணியின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
Third raid, third raid, third raid,
அப்போ தான் டச் வாங்கிறத.
மேட்ச் ஆரம்பிச்சதுல இருந்து எங்களுக்கு ஸ்கோரு, தேர்ட் ரைடு, டைமர் இருந்த இடத்தை விட்டு நிர்ணயிக்க அந்த பையன் மாதிரி. உண்மையில இப்படி பையன் மாதிரிலாம் உங்களுக்கு கிடைக்கி சேனாவளத்து கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். எல்லா ஊர்லயும் எங்க மட்டும் மூணு நாளையில உட்கார்ந்துருப்பான். ஆனா அந்த பையன் மாதிரி சொன்ன ஒரு வார்த்தைக்காக அந்த இடத்தை விட்டு ஒண்ணு கூட இருந்தாலும் தெரியல, அதை விட்டு எந்திரிக்காம இருக்காங்க. அவங்களுக்கு கூட ஒரு பானிபூரி கொடுக்கலையே, ஒரு கப்பு டீ கொடுக்கலையே, வேற நட்டம் நட்டம்னா நாங்க என்ன செய்ய முடியும்? அது மர்மமா போட்டு வச்சிருக்கலாம். அப்படியே அப்போ மேட்ச் முடியாது.
third raid, third raid.
Third raid Kavai GKC third raid. முதல் பரிசை தட்டி செல்லும் அணி எது? காவையா அல்லது சேனையா?
காவையா சேனையா?
ஒரு வெற்றி புள்ளி காவை G K C.
தம்பி உள்ள நின்னு எதுவும் பேசாத. அம்பேர் எதுக்கு இருக்காங்க? அம்பேர் பார்த்து கொடுப்பாங்க.
இந்த கட் கட்டிங் எல்லாம் அம்பையர் பார்ப்பாங்க. நீங்க அவனை பிடிக்கிற வேலையை மட்டும் பாருங்க.
இங்க பன்னெண்டு மணிக்கு தான் இருப்பா கடை திறக்கும். இப்பயே கேட்டேன்னா
கட்டிங் எல்லாம் மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலதான் கிடைக்கும்.
தம்பி குட்டிமுத்து கட்டிங்க எதுவும் வச்சிருக்கியா?
பன்னெண்டு மணிக்கு வந்து என் மருமகிட்ட ஒரு பானிபூரி வாங்கிட்டு போய் தான் ஒரு கட்டிங் அடிக்கணும்.
Third right.
Third right. சேனாகுளம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
G K C ஆறு, சேனை ஒன்று.
GKC சேர்த்தால் பதினாறு. இப்ப வச்சிருவாங்க குட்டி முத்துக்கு.
சேத்தா எப்படி பதினாறு வரும்? ஏழு தானே, நீங்க முன்னாடி போட்டீங்களோ? தம்பி அவுட் பிளேயரு வெளியே தள்ளிடு, கால உள்ள வெளியேடு தம்பி. அவுட் பிளேயரு லைன் விட்டு வெளியேடு.
லைனுக்கு வெளியே உட்காருமா தம்பி? லைன் பேர் கொஞ்சம் கவனமா இருங்க.
லைன் நம்பர் முன்னாடி நின்னு அவுட் பிளேயரை பின்னாடி விடு. குட்டிமுத்து கமிட்டி குட்டிமுத்து ஒன் மேன் ஆர்மி.
ஏழு ஒண்ணு. ஏ கொஞ்சம் சேனாகுளம் டீம் கொஞ்சம் கை தட்டி கொஞ்சம் உஷார்படுத்துங்க. ஐயோ நல்ல நேரம் என் மருமக மாதிரி கடை வச்சாளுவேன், இல்லைன்னா கை தட்ட கூட ஆள் இருந்திருக்காது. ஆமா
நாலு ஆளுக்கு இருக்கு, பொம்பளை ஆளுக்கு நாலு இருக்கு. பசங்களே எங்க போனான்னு தெரியல. அவ்வளோ வரும். குட்டிமுத்து நின்னு தூங்குதான்.
சேனாகுளத்துக்கு ஒரு ஆள்ல வாங்க, உங்க ஒரு டீம் ஃபைனல் விளையாண்டு இருக்கு. ஜெயிக்கிறீங்க, நீ கை தட்டாதான் உங்க டீம் ஜெயிக்கும். அதனால முத்தம்லாம் புற தொழிக்கலாம், எல்லாம் வந்துருங்க.
Side change.
இந்த மாப்பிள்ள அப்படியே கொண்டு போய் சொல்லு.
சேனாகுளம் ஏ அணி கேப்டன் வாங்க. சேனாகுளம் ஏ அணி கேப்டன், எஸ்ஏவி கேப்டன் ரெண்டு பேரும் நீங்க அங்க வரலாம், ஸ்டேஜுக்கு வரலாம். டைமர் ஆன் பண்ணிக்கிறேன். எஸ்ஏவி கேப்டன், சேனை ஏ அணி கேப்டன் ரெண்டு பேரும் உள்ள வந்துருங்க.
வேற நீங்க பேப்பர் தூக்கி வச்சுட்டு பாருங்க
சேனை ஏ அணி கேப்டன் வந்தாச்சா? இந்த சாட்டை எடுங்க.
போடல போடல போலாம்.
வெளியே ஏன் உள்ளே அம்பேர் சொல்றாங்க, நீங்க போங்க உங்க பாட்டுக்கு. கோச் குட்டி முத்து வாங்க. கோச் குட்டி முத்து, கோச் குட்டி முத்து இந்த மூணாம் பிரைஸ் நாலாம் பிரைஸ் இந்த குழுக்கள் மட்டும் போட்டு விடுங்க. இருக்கு. அது குழுக்கள் போட்டு எஸ்ஏவி கேப்டன் எடுக்க சொல்லு. குழுக்கள் போட்டு எஸ்ஏவி கேப்டன் எடுக்க சொல்லு. ஆமா, நீ எஸ்ஏவி நீ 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 இல்லை, ஒரு சீட்டு எடு. உன் பேர் எடுத்தனா உனக்கு, அவன் பேர் எடுத்தனா அவனுக்கு. சரி, அப்போ மூணாவது பரிசை தட்டி சென்றனர் எஸ்ஏவி அணியினர். நான்காம் பரிசை தட்டி சென்றனர் சேனை ஏ.
தாமிருந்து வரேன்ட்டு இப்போ வந்திருக்காருங்க.
வாங்க பாருங்க பஸ்.
என்ன லைன் பாக்க
அவங்கள பத்தி தெரியாம விளாண்டுட்டு இருக்காதீங்க. என்ன பண்ணுவ? இந்த சைடு ஃபுல்லா மஞ்சள் கலர்ல இருக்கு.
காவை GKC பதினொன்னு, சேனார்குலம் மூணு. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். சேனார்குலம் நாலு, காவை GKC பதினொன்னு. புள்ளிகளின் வித்தியாசமோ ஏழு. இன்னும் வாய்ப்பு இருக்கு சேனார்குலம் அணி வீரர்கள் இன்னும் துணிச்சு அடிச்சா வாய்ப்பு உண்டு. மொத்தமா போறாரா இல்ல ஒத்தையா போறாரா? டூ பாயிண்ட் பதிமூணு நாலு.
ஏ பழம்.
என்ன வேற இப்ப என்ன
வீடியோக்கெல்லாம் கப்பு கொடுக்க பாக்க
பால் வாங்கி காய் போடுங்க.
காய் போட்டு பிடிச்சிட்டு வருது. அவன் வேற விடிய விடிய இருந்து பார்த்துட்டு போறா, இருக்கிற பார்த்துட்டு இருப்ப.
வீட்லயே ஈச்சாப்பா, என்னப்பா
பதினஞ்சு நாலு. இறுதி போட்டி ஜம்முன்னு போன நினைச்சா, ஆனா சப்புன்னு போயிடுச்சு. காவை GKC அணியினர் முதல் பரிசை தட்டி சென்றனர். எல்லாம் கைதட்டுங்க. முதல் பரிசு காவை.